கற்க கற்கனா மூக்கு வழியாக கற்றுக்கிறீங்களா? காது வழியா? காது எங்க இருக்கு? கை வச்சு காட்டுங்க. என்ன தோ? ரெண்டு கையை வச்சு காட்டு. தோ தான், அதனால தான் தோடு போடுறீங்க. தோ. ஏன் தோடுன்னு பேர் வச்சாங்க? 1 2 2 தோ 2, அதனால தோடுன்னு வச்சாங்க. எப்படி? இதெல்லாம் வெளில போய் சொல்லிடாதீங்கடா கண்ணுங்களா, தாமு சார் தோடுன்னா சொல்லி கொடுத்தாங்கன்னு. டீச்சர் சொல்கிறத பரிபூர்ணமாக உள்ள பதிய வச்சு அப்படியே நீங்கள் டீச்சர் திருப்பி கேட்கும் போது, முதல்ல நீங்கள் கேட்டீங்களா? எதால கேட்டீங்க? காதால கேட்டீங்க. டீச்சர் திருப்பி எதால கேட்குறாங்க? ரெண்டு கேட்டல், ஒன்று காதால கேட்டல், வாயால கேட்டல், ரெண்டும் கேட்டல் தான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் டீச்சர் கேட்டல் அவங்களுக்கு பதில் போய் சேரணும். நீங்கள் எதால கேட்கணும்? காதால கேட்டு ரெக்கார்ட் பண்ணணும். கரெக்டா இல்லையா? இந்த கேட்டல்ல 3 வகை இருக்குன்னு சொல்றாரு டாக்டர் கலாம் ஐயா.